ஹாய் எல்லாருக்கும் காலை வணக்கம்ப்பா. இப்போ வந்து தேங்காய் பால் சாதம் தான் செய்ய போகிறேன். என் முகம் தெரியலனாலும் பரவாயில்ல, நான் செய்கிறத காட்டுறேன் பாருங்கள். தேங்காய் பால் எடுத்தாச்சு, தேங்காய் பால் எடுத்துக்கினேன், அரிசி ஊற வச்சாச்சு. தேங்காய் பால் சாதம் எடுத்தாச்சு. தேங்காய் பால் எடுத்து வச்சிட்டேன்ப்பா. தேங்காய் பால் எடுத்து வச்சிட்டேன் பாருங்க. அழகாக தேங்காய் பால் எடுத்து வச்சாச்சு. அதுக்கு உண்டான பொருள் எல்லாம் எடுத்தாச்சு. முந்திரி, ஏலக்காய், சோம்பு, பட்டை எல்லாமே எடுத்தாச்சுப்பா. இப்போ நம்ம நெய் ஊற்றிக்கலாம். கேஸ் பற்ற வச்சுக்கலாம். புதினா கொத்தமல்லி அரைச்சி வச்சுக்கினேன். பச்சை பட்டாணி போட போகிறேன். அதில் வந்து பச்சை பட்டாணி, வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி ஒரு 2 தக்காளி. தக்காளி ரொம்ப போடக்கூடாது தேங்காய் சாதத்துக்கு, அதனால் கம்மியாக போட்டிருக்கேன்ப்பா. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ எண்ணெய் காய்ஞ்சிடுச்சு, நம்ம எண்ணெய் நெய் ஊற்றிக்கலாம்ப்பா. காலையில் தான் அடுப்பு தொடச்சேன். ஐயோ காலையிலேருந்து சரியாக இருக்குங்க வேலை. இப்போ நம்ம நெய் ஊற்றிக்கலாம். எல்லாமே நெய்யாக ஊற்றினா தெகிட்டிடும். அதனால் ஒரு 2 ஸ்பூன் நெய். 2 ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். அப்புறம் வந்து கடலை எண்ணெய் கூட ஒரு 2 ஸ்பூன் கடலை எண்ணெய். 2 ஸ்பூன் இல்லை, கடலை எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கணும். அவ்வளோதான்ப்பா. இப்போ வந்து எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம இதை போட்டுடலாம். எண்ணெய் காஞ்ச உடனே இந்த பட்டை, கிராம்பு, ஏலை, ஒரு அன்னாச்சி, இது அன்னாச்சி பூவா எல்லாம் போட்டிருக்கேன். முந்திரி ஒரு 10 முந்திரி, அவ்வளோதான். இப்போ நம்ம இதை முந்திரி போட்டுடலாம். இப்போ கம கமன்னு வாசனையாக இருக்கும். மணி ஆகுதுங்க, பசிக்குது. காலையில் இதே செய்யுது, மாவு இல்லை, அரிசி ஊற வச்சுக்கிறப்ப ஆட்டணும். அதனால இது செஞ்சிடும் காலையில். இப்போ வந்து நம்ம காலைனா காலையில் 11 ஆயிடுச்சு. ரொம்ப முந்திரி தேயக்கூடாது, ஓரளவுக்கு நல்லா இதுவாகிடுச்சுப்பா. வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். நம்ம இதுக்கு வந்து மிளகாத்தூள் போட போகிறதில்ல, வெள்ளையாக தான் செய்ய போகிறோம். ஒயிட் சாதம் தான் செய்ய போகிறோம்.
அரிசி கழுவி ஊற வச்சிட்டேன். அரிசி ஊற வச்சாச்சு, கழுவிட்டேன். தண்ணி இருக்கணும். அரிசி ஊறினா தான் வந்து நல்லா. வெங்காயம் நல்லா வதங்கிட்டேன்ப்பா. தக்காளி வெங்காயம் வதங்கிடுச்சுப்பா. தக்காளி போட்டுக்கலாம். சும்மா ஒரே ஒரு தக்காளி, பெரிய தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட். ஸ்பூன் எங்கேயோ வச்சேன், அது கிடைக்கவே கிடைக்காது. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஏன்னா தக்காளி கூட போட்டால் தான் அது வந்து இதுவாகாது, அடி பிடிக்காது. அதனால தக்காளி கூட போட்டாச்சு. வதங்கிறதுக்கு உப்பு போட்டுக்கலாம். வதங்கிறதுக்கு உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதான், வதங்கிட்டோம்ப்பா. இப்போ வந்து நம்ம புதினா கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம்ப்பா. பாதி புதினா பாதி கொத்தமல்லி. லாஸ்ட்டாக கொஞ்சம் போட்டுக்கலாம். கூட இந்த பச்சை பட்டாணியும் போட்டு வதக்கலாம். ஏன்னா தேங்காய் சாதத்துக்கு வந்து ரொம்ப வதங்க தேவையில்லை, வெள்ளையாக தான் இருக்கும் தேங்காய் சாதம். அது வந்து நம்ம ரொம்ப வதக்கணும் இல்லை, தக்காளி கொஞ்சம் இதுவாகவே தான் இருக்கணும். சிம்பிள் கடகடன்னு செஞ்சிடலாம்ப்பா தேங்காய் சாதம். ரொம்ப நேரம்லாம் செய்யணும்னு அவசியம் கிடையாது. கட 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 கடன்னு செஞ்சிடலாம். தேங்காய் இருந்ததுன்னா ரெண்டு முடி போட்டிருக்கேன் நான். அதான் ஒரு தேங்காய் உடச்சி அப்படியே செஞ்சுருக்கேன். தேங்காய் இப்போ விலை அதிகமாக தான் இருக்குது. ஆயுத பூஜைக்கு கொடுத்தாங்க, தேங்காய் இருந்தது, அதனால் செய்கிறாரு. சூப்பராக இருக்கும்ப்பா அந்த சாப்பாடு. ஒன்றுமே தேவையில்லை தொட்டுக்கிறதுக்கு. சிப்ஸ் இருக்குது, அதை வச்சுக்க போகிறோம், நல்லாயிருக்கும். தயிர் பச்சடி கூட இருக்கு, போடலாம். பிரியாணினா போடலாம், இதுக்கு தேவையே இல்லை, நல்லா இருக்கும் டேஸ்ட்டாக. அதனால் இது சிப்ஸ் வச்சு தான் கொடுக்க போகிறோம், சாப்பிட போகிறாங்க. அவர் இல்லை, பையனும் நானும் தான் சாப்பிட போகிறோம். கொஞ்ச நேரம் வதங்கட்டும் பாரு.
தீபாவளிக்கு எல்லாரும் ட்ரெஸ் எடுத்தாச்சா உங்கள் வீட்டிலலாம்? கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் தீபாவளிக்கு என்கிட்ட ஏற்கனவே ஒரு புடவை இருக்குங்க, கட்டான் புடவை, அதனால் கட்டிக்க போகிறேன், எடுக்கல. நீங்களாம் எடுத்துட்டீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல மாவு வேறு ஆட்டணும். அவ்வளோதான்ப்பா, போகிற வதங்கிட்டுது. ரொம்ப அடி பிடிக்காத அளவுக்கு வதக்கணும். இப்போ வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தேங்காய் பால் ஊற்றிக்கலாம்ப்பா. இதால தான் அரிசி போட்டிருக்கேன். ஒரு கப்பு அரிசி போட்டிருக்கேன். 1.5 கப்பு ஊற்றிக்கலாம். பாஸ்மதி ரைஸ் தான் அது. சரி, தேங்காய் பாலுன்றதுனால கொஞ்சம் கூடவே ஊற்றிருக்கேன். அவ்வளோதான், ஊற்றியாச்சு. இப்போ வந்து நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதுக்கு உப்பு மட்டும் கம்மியாக தான்ப்பா போடணும். தேங்காய் பால் இல்லையா, உப்பு கம்மியாக போடணும். அப்புறம் நிறைய ஆகிடும். பட்டாணி போட்டுருக்கேன், வேறு எதுவும் தேவையில்லை, அவ்வளோதான்ப்பா. லாஸ்ட்டாக கொஞ்சம் நெய் ஊற்றி நம்ம இது பண்ணி வேண்டியதான். இந்த தண்ணி கொதிக்கிட்டோம். அரிசி போட்டு நல்லா வந்து பாதி தண்ணி வற்றிட்ட பிறகு நம்ம ஸ்லோ பண்ணிவிட்டு அப்படியே மூடி போட்டு விட்டுற வேண்டியது தான். கரெக்டாக பாருங்கள், அது வேகட்டும். தண்ணி கொதிச்சிச்சு, அரிசி போட்டுக்கலாம். நல்லா கொதிச்சிச்சு. ஆனால் இது பத்துமான்னு தெரியல எனக்கு. பத்தாதுன்னு நினைக்கிறேன், இதை வச்சுட்டேன். பத்தாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்புறம் ராஜா பத்தாது போச்சுன்னா அப்புறம் அரிசி எல்லாமே போட்டாச்சு. அரிசி மேலே வந்துடும்ல, பத்தாது. நான் சரி பத்துன்னு பார்த்தேன். அதுக்கு இன்னொரு குக்கர் இருக்குது, அது கவுச்சி அது, அதனால் அதை செய்ய முடியாது. மாவு ஆட்டுறப்பா கிரைண்டரில் மாவு ஓடின்னு மணி ஆயிடுச்சு. மாவு ஆட்டணும், நைட்டுக்கு மாவு வேணும். அதனால் நைட்டுக்கு தோசைக்கு மாவு வேணும். இதுலேயும் நம்ம தம் போட்டுக்கலாம். நான் போட்டிருக்கேன் நல்லா, ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. இதுலேயே தம் போட்டுக்கலாம், அவ்வளோதான். நல்லா கொதிச்சு முடிச்ச பிறகு பெரிய குக்கர் தான் ஒன்று சொன்னார். கவுச்சி செய்கிறோமா, இந்த புரட்டாசி மாதம், அதனால அதை செய்ய முடியாது. அவ்வளோதான். அப்புறம் வச்சுட்டு போய் அதிகமாயிட்டு எதுக்கு தேவையில்லாம, அதை விட அழகாக நம்ம இதிலே பண்ணிக்கிறது நல்லது. அது அப்படியே வேகட்டும், கொதிக்கிட்டோம். இப்போ வந்து நல்லா தண்ணி வந்து செருப்பாரி ஆயிடுச்சுப்பா. தண்ணி செருப்பாரி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து தம் போட்டுக்கலாம். நம்ம தோசைக்கல்லை வச்சு தம் போட்டுக்கலாம். இப்போ கம் பண்ணிட்டோம் நம்ம. இப்போ போட்டாச்சு. போட்டு நம்ம வந்து வெயிட்டு தூக்கி வச்சிடலாம். அவ்வளோதான்ப்பா. சூப்பரான தேங்காய் சாதம் இன்னும் 10 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். அவ்வளோதான். அது இன்னும் ஒரு 10 நிமிஷம் ஆகட்டும். இப்போ நான் வெயிட் பண்ணி திறக்கலாம். அவ்வளோதான்ப்பா, ரெடி ஆகிடுச்சு. நான் போய் விளக்கு ஏற்றிட்டு வந்துட்டேன். முடிஞ்சிட்டு மாவு ஆட்டின்னு இருக்குது. உளுந்து தான் போயின்னு இன்னும் அரிசி ஆட்டணும். ஒரு உலந்து ஒரு உரல் உளுந்து ஆட்டிட்டேன். ஒரு உரல் இது ஆட்டின்னு இருக்குது. அரிசி 3 உரல் ஆட்டணும். வேலை நிறைய இருக்குது. ரெடி ஆயிடுச்சுப்பா, எடுத்துடலாம். பாருங்க, சும்மா எப்படி பல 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 பலன்னு இருக்குது. நல்லா சாதமும் வெந்துடுச்சு பாருங்க. அவ்வளோதான்ப்பா. வாங்க, எங்கள் வீட்டில் தேங்காய் பால் சாதம். அடி பாருங்க, சுத்தமாக பிடிச்சிருக்குது பாருங்க. அடி அவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. கொஞ்சோண்டு நெய் ஊற்றிக்கலாம்பா. கொஞ்சமாக நெய் போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு நெய், ஏன்னா நிறைய நெய் போட்டாலும் 2 பாட்டில் நெய் காலி.
இது ஒரு பாட்டில் வாங்கினேன் பாருங்க, அது ஒரு அவ்வளோதான், ஆஃப் பண்ணிக்கலாம். வாங்க, எங்கள் வீட்டில் சூப்பரான தேங்காய் பால் சாதம் ரெடி. சாப்பிடலாம் வாங்க உறவுகளே. எல்லாரும் வந்து ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்கப்பா. கமெண்டே போட மாட்டீங்க, கமெண்ட் போடுங்க. நல்லா இருக்கு, நல்லா இல்லை, எது வேணா சொல்லுங்க, பரவாயில்ல, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நிறைய பேர் பார்க்குறீங்க, கமெண்ட் பண்ணுங்கப்பா. எல்லோருமே கமெண்ட் பண்ணுங்க. நான் செஞ்சு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நான் இப்படி தான் செய்வேன் தேங்காய் பால் சாதம், அடிக்கடி செய்வேன்ப்பா. ஆனால் நான் நிறையெல்லாம் போடுறதில்ல. எப்பயாவது ஒரு சமயம் புரட்டாசி மாதம் இல்லையா, இப்போ போட்டால் எல்லாருக்கும் யூஸாக இருக்கும். நிறைய இப்போ புது சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்திருக்காங்க. 3200 சப்ஸ்கிரைபர் கிட்ட நம்ம வந்திருக்கீங்க. அதனால எல்லாரும் பார்த்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கப்பா உறவுகளே. உங்களை ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குறேன். Vijaya family, okay bye. இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிக்கோங்க. பாய் பாய் பாய்.